முதல்ல இவங்க மோடி யாரு? இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, யோசிச்சு பாருங்க. அதாவது அமெரிக்காவுக்கு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போனவர்கள்லாம் சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லிட்டு அவர்களெல்லாம் கையிலையும் காலையும் விலங்கு போட்டு விலங்குகளை கூட அப்படி யாரும் கூட்டு போக மாட்டாங்க. அப்படி கொண்டு வந்து அவன் தள்ளிட்டு போயிட்டான், ராணுவ விமானத்தை தள்ளிட்டு போறான். அதை பத்தி கேள்வி கேட்க துப்பு இல்லாத ஒருத்தர் தமிழ்நாடுக்கு நிதி தருவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ரெண்டாவது, பிஎம் ஸ்ரீ திட்டத்துல வந்து இணையில அதெல்லாம் பணம் கொடுக்க முடியும் சொல்லும் போது நீ யாரு? இந்நேரத்துக்கு நரேந்திர மோடி ஆகட்டும் இல்லை பிஜேபி காரங்களாகட்டும், நீங்க மோடி அதாவது ட்ரம்ப் கதவை திறப்பாரா திறக்க மாட்டாரான்னு அங்கே போய் இலவு காத்துக்கிலே காத்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள்லாம் ஒரு அவமான சின்னமா இருக்கிறாங்க. முதல்ல தமிழ்நாடு யாரு, தமிழ்நாடோட பாரம்பரியம் என்ன? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடுங்கிற பெயர் இருக்கு. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாங்கிற பேரே கிடையாது. அப்போ அதிகப்படியாக தமிழ்நாட்டிலேருந்து நிதியை வாங்கிட்டு போறாங்க.
மறுக்கப்படுறோம், ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம மறுக்கப்படுறோம். இந்த வெள்ள நிவாரணம் வரும்போதும் மற்ற எந்த இது வந்தாலும் சரி, நம்ம சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம மறுக்கப்படுறோம். தமிழ்நாடு வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட இது மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்மளோட உரிமைகளை வந்து நம்ம எப்பயுமே வந்து போராடியாவது நம்ம வந்து வாங்கிடணும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு சரியானது கூட. ஏன்னா இந்த மாதிரி அப்படியே நீடிச்சிட்டே போனால் மக்கள் ரொம்ப பாதிப்பாங்க. இப்போ நம்ம நம்மளோட உரிமையை நம்ம கேட்குறோம், இதில் ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே. நம்மளோட உரிமையை தானே கேட்குறோம். நம்ம அவங்ககிட்டருந்து எதுவும் வந்து இது பண்ணியோ ஏதோ ஒன்று வாங்க போகிறதில்ல. நம்மளோட உரிமையை நம்ம கேட்குறோம். நம்ம வரி கட்டுறோம், நம்மளுக்கு உரிமை இருக்குது, நம்ம அதை கேட்குறோம். இதில் எந்த தவறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஒரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா வந்து அதிகமாக வரி கொடுத்தா அதிகமாக பணம் கேட்கறது அவமானங்கிறாரு. எங்களுக்கு நீங்களா இந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறது எங்களுக்கு பெரிய அவமானமா இருக்குது. என்ன ஒரு கேவலம்னா, ஐயோ நீ வரி வாங்குற ஏன் செய்யறேன்னு கேட்கக்கூடாது. இதுக்கு பேர் ஒரு நாடு, இதுக்கு ஒரு அமைச்சர். இந்த அம்மா வேற அல்வா கிண்டி எட்டாவது முறை அல்வா கிண்டி கொடுத்துருக்காங்க நிர்மலா சீதாராமன் வேற. இது வேற வள்ளுவர் வேற திருக்குறள் வேற எட்டு வருஷமும் சொல்லி திருவள்ளுவருக்கு இது வரைக்கும் எத்தனையோ பேர் அவமானப்படுத்திட்டாங்க. ஆனா இந்த நிர்மலா சீதாராமன் சொல்லி சொல்லி அவமானப்படுத்துறதை விட மிகப்பெரிய ஒரு அவமானம் இருக்காது.
தமிழ்நாட்டுக்கு எந்த பட்ஜெட்டும் கொடுக்கல. அப்போ புறக்கணிச்சான்னு இருக்காங்க. அது வேற புறக்கணிச்சான்னு ஒரு கேள்வியே கிடையாது. அது சுத்தமாக நம்மளை புறக்கணிக்கிறாங்க, தமிழ்நாடே புறக்கணிக்கிறாங்க. அவங்க வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் இல்லைன்றதுக்காக அவங்க பேச்சு எதுவுமே கேட்கல அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஃபுல்லாகவே புறக்கணிக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கலன்றதுக்காண்டில் தான் பண்ணிக்கிறாங்க. தெரியுதில்ல, வட மாநிலங்க தான் எல்லாமே நூறு கோடி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு பிச்சை போடுற மாதிரி போடுறாங்க பத்து இருபதுன்ட்டு. அதுவும் இப்போ அதுவும் இல்லாத போயிடுச்சு. நாலு கோடி மூணு கோடின்னு தராங்க, அவ்வளோதான். இப்போ வெள்ள நிவாரணம் வந்து பார்த்தாங்க, அதுவும் கொடுக்கல, எந்த ஒரு நிதியும் கொடுக்கல. இப்போ கல்வி படி படிக்கிற பசங்களுக்கும் அந்த கல்வி நிதி தொகை கொடுக்குறதுக்கும் அதுவும் கொடுக்காத போயிட்டாங்க.
இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த நரேந்திர மோடி ஆகட்டும், இந்த அமித்ஷா, ஆர்எஸ்எஸ், இந்த பாசிச கும்பல் தமிழ்நாட்டை எப்படி வஞ்சிக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பத்தி பேச விடாம தெளிவா அண்ணாமலை என்ன சொல்ற, ஆமா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறை கொடுக்க வேண்டிய நிதியை குஜராத்துக்கும் யூபிக்கும் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில கமலாலயம்னு ஒரு ஆபீஸ் இருக்குதுன்னா இதுதான் நம்முடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துற விஷயம் நான் பாக்குறேன். எவ்வளவு கேவலமா இருக்குது. தமிழ்நாடு கொடுக்க மாட்டேன் என்ன பண்றேன் அப்படின்னா, உனக்கு என்ன ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறாரு. அப்படி வடமொழி இலக்கியங்கள்லையோ குறிப்பாக சொல்ல போனால் வந்து இந்தியே அப்படி துறக்க தோன்றவே கிடையாது. இந்த கும்பல்லாம் எங்க அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாரம்பரியம் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இலக்கியங்கள் இலக்கணங்கள் கொண்ட ஒரு மொழி நாங்கள் கல்வி கற்றுக்கிறதுக்கு எதுக்கு நான் உங்ககிட்ட போய் கைது நிற்கணும்? இப்போ தமிழ்நாடு என்ன செய்யணும்னா, இனிமேல் இந்த பிஜேபி கும்பல் ஆட்சி செய்யக்கூடிய இந்த ஒன்றிய அரசுக்கு வரி கொடுக்கறதா வேணாமான்னு முடிவு செய்யணும். எதுக்கு இவங்க கிட்ட பேச்சுவார்த்தைன்னு நான் கேட்கறேன். நீங்க என்னதான் கொடுத்தாலும் பணம் கொடுக்க மாட்டாங்க, கேட்டீங்கன்னா அவமானம் வேற சொல்லுவாங்க. இப்போ நாம என்ன முடிவு எடுக்கணும்னா, எப்படி அந்த காலத்துல காந்தி ஒன்று கொண்டு வந்தார், ஒத்துழையாமை இயக்கம் மாதிரி, வரிகொடா இயக்கம் மாதிரி, நாம தமிழ்நாடு வரி கொடுக்காத இயக்கம், வரிகொடா இயக்கத்தை தொடங்காம இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த அம்பானி அதானி பாசிச கும்பல் ஒருபோதும் நாம சொல்வதை கேட்காது, கேட்காது, கேட்காது.
அதெல்லாம் உண்மைதானே. அது எதுக்குன்னா அவங்க இங்கே வர முடியல, அவங்களுக்கு ஓட்டு இங்கே கம்மி, ஓட்டு நம்மளுக்கு இல்லை அப்படின்றதுக்காக நம்மளுக்காக இது பண்ணுறாங்க. அதாவது மாநில அரசு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க பேச்சு கேட்கல, அவங்களுக்கு அடிமையாக இல்லைன்றதுக்காக அவங்க வந்து இது மாதிரிலாம் நம்ம எந்த விதத்தில் பழி வாங்கணுமோ அந்த விதத்தில் பழி வாங்கிக்கிறாங்க. எந்த ஒரு நிதி நம்ம கொடுக்குற டேக்ஸும் நம்மளுக்கு கொடுக்குறது கிடையாது. ஆனால் வாங்கிக்கிறாங்க, இங்கேருந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க எதுவும் ரிட்டர்ன் நம்மளுக்கு அனுப்புறது கிடையாது. தாமரை மலராதுன்னு தெரிஞ்சிருச்சு என்ன தான் பண்ணாலும். அதனால் அவர் அவ்வளோ கோபமாகறாரு. த முதலமைச்சர் வந்து அவருக்கு ஜால்ரா அடிக்கணுன்றாங்க, அவர் அடிக்க மாட்டேன்றாரு. அதனால் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவருக்கு ஜால்ரா அடிச்சா பிடிக்கும் எல்லாத்தையும்.
ஒரு தன்னை தமிழச்சி என்று சொல்லிக் கொள்ளுகிற நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. எந்தெந்த மாநிலத்துக்கு வேறு மாநிலத்துக்கெல்லாம் பெருவாரியாக நிதி ஒதுக்கு செய்யக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டு மண்ணிற்காக ஒரு துளி அளவும் இதுவரை நிதியை செய்யவில்லை. இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் பல்வேறு அழுத்தங்களை கொடுத்திருக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் ஒட்டுமொத்தமான மக்களும் அரசியல் தலைவரும் இதுக்கான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதை செவி சாய்த்து கேட்பதற்கு கூட நம்மளுடைய மண்ணில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நிர்மலா நிர்மலா சீதாராமனுக்கு அந்த ஏன் அப்படி செய்கிறாங்கன்றது அது அவங்களுக்கு தான் தெரியணும். இன்னொன்று வந்து குறிப்பாக இந்த பாஜக இங்கே வந்து அடியெடுத்து வைக்க முடியலன்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களையும் வஞ்சிக்கப்படுறாங்க. இது ஒரு திட்டமிடல் தான், திட்டமிட்டு நசுக்கின்ற நிலை. இப்படி ந நசுக்குகிற போது இங்கே பொருளாதார சிக்கல் வரும், நிதி சிக்கல் வரும், வருவாய்த்துறைக்கு பிரச்சனை வரும், மக்களுக்கு பிரச்சனை வரும். இது எல்லாம் செய்யக்கூடிய
அதாவது டார்ச்சர் பண்ணுறதுல பல வகை இருக்குங்க. சோறு போட்டே டார்ச்சர் பண்ணுறது ஒரு வகை இருக்குது. இது குஜராத்துக்கு அதான் பண்ணிட்டு, குஜராத்துக்கு ஊப்பிக்கு சாப்பாடு போட்டே கொலை பண்ணிட்டு இருக்கான். நமக்கு எப்படின்னா, நீ தான் எங்களுக்கு ஓட்டே போடலையே, அப்போ நான் சோறு போடாமல் கொல்ற வேலையை அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். அப்போ ஆனால் நினைக்கிறாங்க சாப்பாடு போடாமே இருந்தா இவன் வந்து இறந்துருவாங்கிற மாதிரி. ஆனால் கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் கதையாகட்டும், இன்னும் பல ஒரு கதையாகட்டும், அதில் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், கரிகால் பெருவளத்தான் கதைன்னு ஒன்று கதை இருக்கு. அவரை பாண்டிய மன்னன் வந்து சிறைப்படுத்தி வச்சிடறான். சிறைப்படுத்தி வைக்கும் போது அங்க இருக்கிற காவலங்கிட்ட தண்ணி கேட்கிறாரு. தண்ணி கேட்கும் போது சோழன் வந்து தண்ணி கேட்கிறாரு. தண்ணி கேட்கும் போது சி அப்படின்னு வந்து ஒன்று செஞ்சிடறாங்க. அதனால தண்ணி குடிக்காம செத்து போன வரலாறுக்கெல்லாம் இருக்குது. இப்போ மானம் கெட்டு போய் வாழணும் தமிழனுக்கு எந்த அவசியமும் கிடையாது. அப்போ ஏதோ சாப்பாடு நீ கொடுக்கலாம், பணம் கொடுக்கலன்னா தமிழன் காலில் விழுந்துருவான்னு நினைக்கிறீங்க. ஆனால் இது மிகப்பெரிய பேரடியாக உங்க தலையில வந்து விழுங்கிறது தான் உண்மை. நீ எவ்வளோ டார்ச்சர் பண்றீங்க, டங்ஸ்டன்ல உங்களால் மலை எடுக்க முடியல, துப்ப அதாவது வேதாந்தால உங்களால் ஜெயிக்க முடியல, தமிழ்நாடு இப்போ வரைக்கும் உனக்கு காலில் விழுவல. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு புத்தகம் இருக்கு, ஒன்று ஒரே நாடு ஒன்று கலக்காத தமிழ்நாடு புது ஜனநாயக சார்பாக ஒரு வெளியீடு ஒன்று போட்டிருக்காங்க. அதை படிக்கணும். நான் என்ன சொன்னா, இது வரைக்கும் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுக்குள்ள கலக்காத ஒரு நாடு தமிழ்நாடு. இந்த பார்ப்பன கும்பலோட கைவரிசையை மதிக்காத ஒரு நாடு தமிழ்நாடு. நீங்க அகத்தியரை பத்தி எவ்வளவோ பேசுறாங்க. ஆனா அகத்தியரை பத்தி பாரதிதாசன் என்ன சொல்லிக்கிறாரு? அக கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பக்கூடாதுங்கிறதே அகத்தியரை பார்த்தா வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆக தமிழும் தமிழ்நாடும் இந்த வரலாறு என்பது பார்ப்பன எதிர்ப்பு வரலாறு. அந்த பார்ப்பனியத்தை, பார்ப்பன வரலாற்றை, ஆரிய வரலாற்றை எப்படி கொண்டு வந்தாலும் யாரும் ஏத்துக்க போறதில்ல. இதோ இவங்க தொடங்கி இருக்கிறாங்க மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைப்பதற்கு. இது போதும்னு நான் சொல்ல வரேன். ஏற்கனவே ஒரு மொழிப்போர் வெடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல. அதை போன்ற ஒரு மொழி போராட்டம் அப்ப தொடர்ந்து வேறு இந்தி மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டம் மட்டும்தான். அது ஒரு பண்பாட்டு அளவில். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை அவர்கள் பொருளாதார ரீதியாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு நுகத்தடியில் அழுத்திட்டு இருக்கிறாங்க. அதன் விளைவு மிகப்பெரிய ஒரு அரசியல் போராட்டம் நடைபெறும். அந்த போராட்டம் இவர்கள் செய்கின்ற இந்த அநியாயத்து அக்கிரமத்துக்கும் கண்டிப்பாக பதில் சொல்லும்.
நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சட்டப்பேரவையுடைய உரு உறுப்பினராக இருக்கிற அவங்க கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இங்கே வந்து இலவசங்களை அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் இங்கே நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பேர் என்ன, வானதி சீனிவாசன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் என் பேர் தெரியலன்னா அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கான களத்தில் நின்னாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பேர்லாம் தெரியும். தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாக்குகளை பெற்று கொண்டிருக்கிற வானதி சீனிவாசன் இந்த மக்களுக்கான அவர் தொகுதியிலே சொல்லுங்க, கோயம்புத்தூர்ல இருக்கா, கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்களுக்கு நிதி வேணும்ல, அப்போ அதையாச்சும் சொல்லணும்ல. இங்கே வந்து இலவசங்கள் வழங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து மகாராஷ்டிராவில் தேர்தல் நிற்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாக்குகளை பெற்று கொடுத்துருக்கிறது யார் அப்போ வீட்டு பணத்துலேருந்து கொடுத்தீங்க? நீங்கள் எப்படி வந்து என்னென்ன கொடுத்துருக்கீங்க? இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த உங்களுடைய நிலைப்பாடு வந்து ஒவ்வொரு நாளும் மக்களை வந்து சீர்குலைக்கிற எண்ணத்திலும் இந்துத்துவத்தை கட்டமைத்து இந்த மக்கள் மீது சுமத்த வேண்டும் என்கிற அச்சுறுத்தலும் ஒரு வகை பொருளாதாரத்தை நம்மளை நசுக்க வேண்டும், இன்னொரு ஒன்று ஆதி ஆதிக்கத்தால் நசுக்க வேண்டும், இன்னொன்று மதத்தால் நசுக்க வேண்டும். இப்படி நசுக்குகின்ற வேலையை தொடர்ந்து செய்கிறது பாஜக அரசு என்பது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும். ஆனால் அவர்கள் எக்காடு பட்டாலும் எந்த நிலை எடுத்தாலும் தமிழ்நாட்டில் அவருடைய கால் பதிய வாய்ப்பே இல்லை என்பது சான்று.
நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மதிப்பு தான் நாங்கள் கொடுக்க முடியும். இதோ எங்களுக்கெல்லாம் என்ன கோவம்னா, இவ்வளவு தூரம் தமிழ்நாடு முதலமைச்சர் மதிக்கிறாரே இந்த ஒன்றிய அரசுங்கிறதா எங்களுக்கெல்லாம் பல பல கோபமா இருக்குது. எதுக்கு இந்த ஆர் என் ரவி சொல்றதுக்கெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு போகணும், சி அப்படின்ட்டு போட்டு போகணும்ல. ஆர் என் ரவி பேசுறதுல என்ன, தமிழ்நாட்டுல கல்வியில அப்படி இருக்கு இப்படி பேச உங்களுக்கு மேல தகுதி இருக்கா? பீகார்ல இருந்து அங்கிருந்து வந்துட்டு சொல்ல போனா உங்களை உங்களுக்கு எல்லாம் கிண்டி பக்கத்துல அவ்வளவு பெரிய மாளிகை எது கொடுக்கணும்? இன்னைக்கு உச்சபட்சமா வேலை எட்டு மணி நேரம் வேலை செய்யறாரா? முதல்ல வேலை செய்யறது கிடையாது. இப்படி ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும், இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலை சேர்ந்த உயர் பதவியில் இருக்கிறவங்க எட்டு மணி நேரம் வேலை செய்யறதே கிடையாது. நான் மீண்டும் எதுக்கு நம்ம வரி பணத்தை கொடுக்கணும்? இல்ல ஒரு முடிவு செய்யுங்க, தமிழ்நாடை நீங்க தனியா நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லுங்க. அதை பத்தி என்னங்கிறத பத்தி யோசிப்போம். எங்க கிட்ட இருந்து எல்லா வரி பணமும் வாங்கிக்குவீங்க, எதுவுமே எங்களுக்கு செய்ய மாட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு செய்யணும்? செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதா. அதாவது இது திமுக அரசுக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு பாடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு செயற்கையான ஒரு நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்தி அதன் மூலமா வேற வழி கிடையாது, நீங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை தான் நீங்க நாடணும் என்று தமிழ்நாட்டு மக்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி மானங்கட்டு போய் வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தான் தமிழ்நாடு வரலாறு சொல்லுது. ஆரம்பத்துல இருந்து அவசியமே கிடையாதுங்கிறதா. இங்க பல கோடாரி காம்புகள் உருவாகிருக்கலாம். அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்கள், அண்ணாமலை போன்ற பல கோடாரி காம்புகள் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு எப்போதும் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக பாசிச கும்பலோடு ஒன்று கலக்காது. நீங்க என்னதான் நுகத்தடியில பண்ணாலும் திமிரி எழும் திருப்பி அடிக்குமே தவிர ஒருபோதும் உங்க காலடியை விழாது, விழாது, விழாது.
ஏங்க ஜிஎஸ்டி வரி எங்கள் பணத்தில் கொடுங்க சார், நீங்கள் உங்கள் பணத்தை தராதீங்க சார். நாங்கள் எத்தனை கோடி சார் ஜிஎஸ்டி வர எங்களுடைய தமிழ்நாட்டு ஜிஎஸ்டி எத்தனை கோடி சார் இருக்குது? அதெல்லாம் தான் சார் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் உங்களுக்கு என்ன என்னம்மா கேட்கலையே, நீங்கள் என்னம்மா என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள். என்னம்மா என்ன கொடுத்துருக்கீங்க? எங்கள் ஜிஎஸ்டி வரியில எங்கே சார் போகுது? அப்போது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? எங்களுடைய ஜிஎஸ்டி பணத்தை வச்சுக்கணும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு கொடுத்து துப்பு இல்லையா, வெக்கமா இல்லையா அப்படி நாங்கள் கேட்க மாட்டோமா? அப்படி கேட்பீங்கள? அப்போ எங்களுக்கான நிதியை கொடுக்க கொடுப்பே கொடுக்க மாட்டேன் சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன் சொல்லி அறிவிங்க. நான் ஏன் உங்களை கேட்குறோம்? தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு நாங்கள் என்ன இருக்குது, நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் நான் அதன் பற்றி என்ன முதலமைச்சர் பார்த்துக்குவாங்க, எங்கே இருக்கிற எங்களுடைய தலைவர்கள் பார்த்துக்குவாங்க.